நீத்தார் பெருமை ஒழுக்கப்பு.
சிறப்பு.
ம் ஓகே சொல்லுங்க.
நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் படுவன் துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூய் வையத்து இறந்தாரை எண்ணி கொன்றற்று இருமை வகை தெரிந்து ஈண்டார் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு.
யூடியூப் எடுக்கிறோம். Come on, come on.
உரனென்னும் தோட்டியான் ஓவென்று காப்பான் மரணென்னும் வைப்பிற்கோ வித்து ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பிலா கோமான் இந்திரனே சாலுங்கரி. செயற்கரிய செய்வார் பெரியார் சிறியார் செயற்கரிய செய்க ஆதா. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற ஐந்தின் வகை தெரிவார் கட்டே உலகு. நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்தே மறைமொழி காட்டிவிடும்.
சவுண்டா சொல்லு.
குணமென்னும் குன்றே நின்றார் வெகுளி கணமே காத்தல் அரிது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலார். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்க ஆக்கமும் இல்லை அதனை மறுத்தலின் ஊங்கில்லை கேடு. ஒல்லும் வாயான் அறிவினை ஓவாது செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலா ஆதான் அனைத்தவன் ஆகுலன் இயம்பிய அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கு இழுக்காகின்றது அன்றைவான் எண்ணாத அறம் செய்க மற்றது பொன்றுங்கால் பொன்றாத் துணை. அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊண்டான் இலை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடிக்கும் கல். அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயல்பாடு தோறும் மன ஒருவருக்கு உயிர்பாடு தோறும் வழி. நன்றி வணக்கம்.
ஓகே, அடுத்து நீப்பா.
அவனுக்கு எடுத்தாச்சு.
அடுத்து நீ.
நீத்தார் பெருமை ஒழுக்கத்து நீத்தார் பெருமை விழுப்பத்து வேண்டும் வழுவல் துணிவே. துறந்தார் பெருமை துணை கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொன்றற்று. இருமை வகை தெரிந்து ஈண்டரும் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு.
இதான் அடுத்த போட்டி வரப்போகுது.
உரனென்னும் தோட்டியான் ஓரைந்து காப்பான் மரனென்னும் வைப்பிற்கோ வித்து. ஐந்து வித்தான் ஆற்றல் அகல் விசும்பு கோமான் இந்திரனே சாலுங்கரி.
நல்லதொரு மட்டை வீச்சு முயற்சி.
செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார்.
இங்கே
சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று ஐந்தின் தெரிவார் கட்டே உலகு.
நான்கு.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
தனக்கான முதல் ஓவரையும் தனக்கான இரண்டாவது ஓவரையும் வீசிக் கொண்டிருக்கிற விக்கி.
குணமென்னும் குன்றே நின்றார் வெகுளி கடமையும் காத்தல் அரிது.
வீசி வருகிறார் சரவணன்.
அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிர்க்கும் செந்தன்மை பூண் அதிகாரம் நாலு அறன் வலியுறுத்தல்.
முதல் பந்து நான்கு.
சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்க ஆக்கம் எவனோ உயிர்க்கு. அறத்தின் ஊங்க ஆக்கமும் இல்லை அதனை மறுத்தலின் ஊங்கில்லை ஊங்கில்லை கேடு.
அடுத்த பந்து
ஒல்லும் வகையான் அறிவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாம் செயல். மனத்துக்கண் மாசிலன் ஆதான் நனைத்தலன் ஆகுலன் ஈரபிற.
நல்லதொரு தடுப்பாட்டம். அங்கே
அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கு இழுக்கா இயன்றது அறம்.
ஒரு ரன் மட்டும்.
அன்றறிவாம் என்னாத அறம் செய்க மற்றது பொன்றுகோல் பொன்றாத் துணை. அறத்தாறு இதுவென வேண்டாம் சிவிகை பொறுத்தானோடு ஊர்ந்தான் இடை. வீழ்நாள் படாமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழியடிக்கும் கல். அறத்தான் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. செயற்பால தோறும் அரணே ஒருவர்க்கு உயர்பால
சிரிக்காதீங்க குழந்தைகள்.
நல்லதொரு பந்து வீச்சு. ரன் ஏதும் வாய்ப்பில்லை.
தோணும் வழி. நன்றி வணக்கம்.
நன்றி வணக்கம். சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா. உன் பேர் என்னப்பா?
முகமது ஆதில்.
உன் பேரு?
முகமது ஆகில்.
பிரதர்ஸ் காம்படிஷன் அது?
ஆ.
சரிப்பா சரிப்பா.